நிழலை ஆசிரிச்சிருந்தா போகிறோம். எத்திர ராமோ பயம் நாஸ்தி நாஸ்தி தத்ர பராபவஹா. ராமன் எங்கே இருக்கானோ அங்கே பயம் கிடையாது, அங்கே தோல்விங்கிறது கிடையாது, அவமானங்கிறது கிடையாது. எத்திர ராமோ பயம் நாஸ்தி நாஸ்தி தத்ர பராபவஹா. என்ன அர்த்தம்? அங்கே பயத்தை கொடுக்கக்கூடிய விஷயமே வராதா? ராமநாமா சொல்லிகிட்டே இருந்தாக்க பராபவங்கிறது வரவே வராதா? வேற ஒருத்தன் உன்னை அவமானப்படுத்தி விட்டான்னா பராபவம், அவனை அவமானப்படுத்தாதேன்னு சொல்லி அவன் கேட்பானா? அப்படி அர்த்தம் இல்லை. அவன் அவமானப்படுத்தினா கூட அதுவும் பகவானுடைய பிரசாதம்னு ஏற்றுக்கக்கூடிய மனோபக்குவத்தை கொடுத்துருவார்னு அர்த்தம். எத்திர ராமோ பயம் நாஸ்தி நாஸ்தி தத்ர பராபவஹா. முழிச்சுன்னு இருக்கிற ஒருத்தர் திட்டினா திட்டுறாருன்னு தெரியாது. தூங்குற போது நமக்கு தெரியாமல் நம்ம கா தூங்குற போதோ இல்லை ஒரு பத்து மைல் தூரத்தில் எங்கேயோ வேற ஒரு ஊரில் ஒருத்தர் வந்து திட்டினார்னா நமக்கு தெரியுமோ? அவர் திட்டினார் யாராவது நம்மகிட்ட வந்து சொன்னாதான் தெரியும். இல்லைன்னா நம்ம காதில் விழும்படியாக திட்டினால்தான் திட்டுறாரேன்னு மனசானது தவிச்சு போகிறது. நமக்கு தெரியாமல் நடக்கக்கூடிய நிந்தனைகள் தான் பாதிக்கிறதோ. தூங்குற போது தெரியலை. அந்த மாதிரி தூங்குற போது எப்படி ஸ்துதியும் தெரியல, நிந்தனையும் தெரியல. அந்த மாதிரி முழிச்சுன்னு இருக்கிற பொழுதும் ஒருத்தர் ஸ்தோத்திரம் பண்ணாலும் ஒரு எக்ஸல்டேஷன் இல்லை. No exaltation when you are being extolled or exalted. ஆனால் அதே மாதிரி நிந்தனை பண்ணாலும் there is no depression, there is no sorrow. அந்த மாதிரி முழிச்சுன்னு இருக்கிற போது நீ இருந்துட்டேனா, தூங்குற போது இருக்கிற மாதிரி முழிச்சுன்னு இருக்கிற போது இருந்துட்டேனா, அதுதான் சகஜ சமாதிக்கு லட்சணம்னு பெரியவாள்லாம் சொல்லுவாள். எப்போதுமே ரமண மகர்ஷியெல்லாம் அப்படி தான் இருந்திருக்கார். சமாதினா கண்ணை மூடின்னு எங்கேயோ உட்காரணும்னு அவசியம் இல்லை. கண் திறந்திருக்கும், பேசுவா, நடப்பா, எல்லாம் பண்ணுவா. ஆனால் ஏவாம ஈஷே கிருத சௌஹிருதார்த்தாக ஜனேஷு தேகம் பரவார்த்திகேஷு கிரகேஷு ஜாயாத்மஜராதி மத்சு ந பிரீத்தியுக்தாக யாவதர்த்தாச்ச லோகே. பகவான் ரிஷபதேவரை அவதாரம் பண்ணி பரதயோகீஸ்வரர் முதலிய நூறு குழந்தைகளுக்கு உபதேசம் பண்ணுற போது சொன்னார், மகான்களுடைய சங்கம் என்ன பண்ணும் தெரியுமா? மோட்சத்துக்கு கதவை திறந்து கொடுத்துடும். சாம்சாரிகமாக இருக்கக்கூடிய சங்கமானது கீழே பாதாளத்தில் தள்ளி தள்ளிவிடும். மகான்களுக்கு தட்சணை எப்படி தெரியுமான்னா, நம்ம மாதிரி அவாடும் பேசின்னு இருப்பா, பழகின்னு இருப்பா, சாப்பிடுவா, உட்காருவா, நிற்கிறா, நடக்கிறா. அதனால நம்ம மாதிரி அக்ஞான தசை இருக்கா நினைக்காதே, மனசு முழுக்க பிரம்மத்தில் இருக்கும், சரீரம் ஏதோ பிராரப்த கர்மாவால் பழைய வந்துட்டு இருக்கு. ஏவாம ஈஷே கிருத சௌஹிருதார்த்தாக ஜனேஷு தேகம் பரவார்த்திகேஷு கிரகேஷு ஜாயாத்மஜராதி மத்சு ந பிரீதியுக்தாக யாவதர்த்தாச்ச லோகேகே. அதனால் ராமன் எங்கே இருக்காரோ அங்கே பயமில்லை, அங்கே பராபவம் கிடையாது. ராமன் தான் நமக்கு கதி. நமக்கு நாதன் இல்லாமல் இருக்கக்கூடிய தவிக்கக்கூடிய அநாதர்களாக இருக்கக்கூடிய நமக்கு ராமன் தான் நாதனாக இருக்கான், வேறு யாரும் கிடையாது. பாதச்சாயா சுகாபர்த்து.